Bihar சட்டமன்ற தேர்தலில் இன்னும் சற்று நேரத்தில் மிகச்சரியாக எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்க இருக்கிறது. மீண்டும் அரியணை யாருக்கு என்கிற கேள்வியோடு பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகளினுடைய சிறப்பு நேரலையை நாம் பார்க்க இருக்கிறோம். காலை எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்க இருக்கிறது. தொடர்ந்து முன்னணி நிலவரம் மற்றும் வாக்கு எண்ணிக்கை தொடர்பான பல்வேறு விவரங்களை முப்பத்து எட்டு மாவட்டங்களில் உள்ள நாற்பத்தி ஆறு வாக்கு எண்ணிக்கை மையங்களில் இருந்து நியூஸ் எயிட்டீன் செய்தியாளர்கள் உடனுக்குடன் தகவல்களை வழங்க இருக்கிறார்கள். மிக துல்லியமான முடிவுகளை நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் வாக்கு எண்ணிக்கைக்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்களை பதிவு செய்யலாம்.
பல இரண்டு கட்டங்களாக நவம்பர் ஆறு மற்றும் நவம்பர் பதினோராம் தேதி நடைபெற்ற பீகார் மாநிலத்துடைய சட்டப்பேரவை தேர்தலுடைய வாக்கு எண்ணிக்கை எட்டு மணிக்கு இன்று தொடங்க உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இதற்காக பல்வேறு ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையமானது செய்திருக்கிறது. முப்பத்தி எட்டு மாநிலங்கள் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஆறு மையங்களில் சுமார் நான்காயிரத்திற்கும் அதிகமான அந்த ஒரு கவுண்டிங் டேபிள்கள் என்பது ஏற்பாடு செய்யப்பட்டு இருநூற்றி நாற்பத்தி மூன்று தேர்தல் நடத்தை அதிகாரிகள், அது மட்டுமல்லாமல் பதினெட்டாயிரம் கவுண்டிங் ஏஜென்ட்கள் இந்த பணியில் ஈடுபட உள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையமானது ஏற்கனவே அறிவித்துள்ளது. வழக்கமான ஒரு நடைமுறைப்படி இல்லாமல் இந்த முறை தபால் வாக்குகள் அந்த எலக்ட்ரானிக் வாக்குகளுடைய அந்த இறுதி சுற்றில் இரண்டு கடைசியாக இரண்டு சுருக்கு சுற்றுகளில் அது எண்ணப்படும் என்ற ஒரு அறிவிப்பையும் தேர்தல் ஆணையம் ஏற்கனவே புதிய ஒரு நடைமுறையாக இந்த தேர்தல் மூலமாக கொண்டு வந்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. வாக்காளர் பட்டியலுடைய சிறப்பு திருத்தத்திற்கு அடுத்தபடியாக நடைபெறும் முதல் தேர்தல் இந்த தேர்தல் என்று மிக முக்கியமாக பார்க்கப்பட்ட நிலையில்தான் இன்று அதற்கான வாக்கு எண்ணிக்கை பணிகளானது எட்டு மணிக்கு சரியாக தொடங்க உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இதற்காக பல்வேறு லைவ் ஸ்ட்ரீமிங் கண்கா அந்த கண்காணிப்பு மட்டுமல்லாமல் சிசிடிவி கண்காணிப்பையும் தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரிகள் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக பதற்றமான அந்த ஒரு வாக்கு எண்ணிக்கை மையங்களாக பார்க்கப்படக்கூடிய சுமார் ஒன்பது வாக்கு எண்ணிக்கை மையங்களில் கடுமையான ஒரு பாதுகாப்பு ஏற்பாடையும் தேர்தல் ஆணையமானது செய்திருக்கிறது. மத்திய ரிசர்வ் படை, மாநில காவல்துறையோடு இணைந்து சுமார் மூன்று முதல் ஐந்து கட்ட அந்த ஒரு பாதுகாப்பு என்பது வாக்கு எண்ணிக்கை மையங்களுக்கும் போடப்பட்டுள்ளது மிக முக்கியமாக பார்த்து வருகிறோம். பீகாரினுடைய ஒட்டுமொத்த மாநிலமே தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருப்பதன் காரணமாக இது தொடர்பான புகார்களை வழங்குவதற்காக ஒன்று ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் என்ற எண்ணையும் தேர்தல் அதிகாரிகள் வழங்கியிருக்கிறார்கள். இந்த முறை நூறு சதவிகித அந்த வாக்கு எண்ணிக்கையும் அந்த லைவ் ஸ்ட்ரீமிங் மூலமாக இந்திய தேர்தல் ஆணையத்தால் கண்காணிக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பையும் தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் ஏற்கனவே செய்திருந்த நிலையில்தான் எட்டு மணிக்கு சரியாக பீகாரினுடைய அந்த ஒரு அரியணையில் யார் அமரப் போகிறார்கள் என்ற ஒரு கேள்விக்கான ஒரு வாக்கு எண்ணிக்கை என்பது அதிகாரப்பூர்வமாக தொடங்கி தொடங்க உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
சுசித்ரா, பதற்றமான வாக்கு எண்ணிக்கை மையங்கள் அப்படின்னு ஏதாவது கண்டறியப்பட்டிருக்கா? அதற்கான கூடுதல் பாதுகாப்புகள் போடப்பட்டிருக்கா?
நிச்சயமாக பாலா, அதாவது ஒரு சில பகுதிகள் மித்திலாஞ்சல், சீமாஞ்சல் இருக்கக்கூடிய ஒரு சில வாக்கு எண்ணிக்கை மையங்கள் என்பது பதற்றமான, அதாவது வாக்கு எண்ணிக்கையின் பொழுது எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதன் அடிப்படையில் இந்த ஒரு வாக்குச்சாவடிகள், வாக்கு எண்ணிக்கை மையங்களுக்கான ஒரு கூடுதல் வாக்கு பாதுகாப்பு என்பது வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சுமோகா அது மட்டுமல்லாமல் சப்ரா உள்ளிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய வாக்கு எண்ணிக்கை மையங்கள் தான் இந்த ஒரு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் நேபாள் எல்லையை ஒட்டி வரக்கூடிய அந்த மாவட்டங்கள் இருக்கக்கூடிய வாக்கு எண்ணிக்கை மையங்களுக்கும் கூடுதல் பாதுகாப்பு என்பது போடப்பட்டுள்ளது. நேபாள் எல்லையிலிருந்து இந்தியாவிற்குள் வருவதற்கான ஒரு அனுமதி என்பது இந்த தேர்தல் விதிகள் காரணமாக மறுக்கப்பட்டிருந்தாலும் ஒருவேளை வேறு ஏதேனும் அசம்பாவிதங்கள் நடைபெற்றுவிடக் கூடாது என்ற ஒரு காரணத்தின் அடிப்படையில் அந்த எல்லைப்புற பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சுமார் பத்து மாவட்டங்களில் இந்த ஒரு பாதுகாப்பு என்பது கூடுதலாக போடப்பட்டுள்ளது. மேலும் கண்காணிப்பும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். எல்லைப்புற கண்காணிப்பு மட்டுமல்லாமல் சிசிடிவி மூலமாகவும் ரோந்து பணிகள் மூலமாகவும் அந்த விஜிலன்ஸ் அதிகாரிகள் அந்த கண்காணிப்பை மே அதிக அதிகப்படுத்தியுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதே போல மேற்கு வங்கம் உள்ளிட்ட இந்த பகுதி அந்த ஒரு எல்லைப் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பகுதியிலும் கடுமையான ஒரு பாதுகாப்பு என்பது அதிகப்படுத்தப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பாலா.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி சுசித்ரா. மேலதிக விவரங்களுக்கு மீண்டும் இணையலாம்.